தலை தொடங்கி கால் வரைக்கும் இடையிடமா பிரிச்சாங்க. எதிலெதிலோ பிறந்தோன்னு இதிகாசம் சொன்னாங்க. இருப்போர்க்கு ஒரு நீதி, வறியோர்க்கு ஒரு நீதி, வகுத்து வச்ச தழவிதின்னு வாயடைக்க வச்சாங்க. நல்ல நல்ல இடம் பார்த்து நாளும் என் உடல் வேர்த்து கழனி எல்லாம் படைச்ச நானோ வயித்துல அடிச்சவன் எப்படி எதிர்த்து கேட்க நாதி இல்ல, ஏழைக்கு இங்க வாழ்வும் இல்ல, எழவெடுத்த நாட்டுக்குள்ள சாதிக்கு மட்டும் எழவே இல்ல. ஏமாந்த கூட்டம் ஒண்ணு எதிர்த்து பார்த்தாக்க எஜமானுக்கு வயிறெரியும், காதல் கீதல் பண்ணாக்க குடிச கூட சேர்ந்தெரியும்.
ஆஹா.
சாக்கடையில் இறங்குவதற்கும் மலக்குழியில் மாய்வதற்கும் சேரிசனம் இருக்குதுன்னே சாதி சனம் இருக்குதுங்க. எல்லோரும் சமம்னு எழுதி வச்ச சட்டமெல்லாம் போனதுங்க. தலைவரெல்லாம் திடீர்னு தொடப்பம் தூக்கி வருவாங்க. விதவிதமா எங்க கூட போட்டோ நாலு பிடிப்பாங்க. குடிக்க தண்ணி நானும் கேட்டா கொள்ளையில தான் கொடுப்பாங்க. புடு தண்ணி தொட்டியில் கூட மலத்தை யாரோ கலப்பாங்க. கெடா வெட்டி பூஜை போட்டு தீமிதிக்கும் திருவிழாவில் ஊரே கூடி தேர் இழுக்கும். என்ன மட்டும் ஒதுக்கி வைக்கும். பந்தல் போட நான் வேணும், பந்திக்கு வரக்கூடாதா?
அடடா.
எச்ச இலை எடுக்கும் நானும் இனிப்பு வச்ச ஆகாதா? நாகரீகம் இல்லைன்னு மக்கள் என்னை இகழும். சாக்கடையில் இறங்கி வந்தா சந்தனமா கமழும். மலக்குழியில் இறங்குகிற மனித கூட்டம் இருக்கு இந்த நாட்டினில. செய்யும் தொழிலே தெய்வம்னு உபதேசங்கள் நடக்குதுங்க. மாட்டடிச்சா பாவம்னு கோவப்படும் ஊரு, என கொன்னா கூட கௌரவம்னு பெருமை பேசும் பார். வாழும்போது வழி இல்ல, செத்தும் சங்கடம் தீரவில்லை. தொட்டா தீட்டு என்போரே, சுடுகாட்டில் கூடவா தீட்டு வரும்? விலைவாசி ஏற்றமுன்னு, விலைவாசி ஏற்றமுன்னு, எல்லையில பதட்டமுன்னு அனுதினமும் அல்லல் படும் நாடு. இதுக்கு சாதி ஒரு கேடு. கலர் கலரா கயிறு கட்டி, கலர் கலரா கயிறு கட்டி பிஞ்சுகளை பிரிக்கிறான். வந்து கூட ஆண்ட பெருமை பேசுறான்.
போறா.
ஊரு உலகம் கூடி இங்க சாதி ஒழிஞ்சு போச்சுதுன்னு வசனமெல்லாம் பேசும். பஞ்சம வீட்டு பந்திக்கு வர நாக்கு கூட கூசும். சாமத்துல நான் நடந்தா சந்தேகமா பார்க்கும். எந்த தெரு ஆளுன்னு முக்கியமா கேட்கும். விசாரணை வழக்கை எல்லாம் என் மேல சேர்க்கும். இந்த நீதி கூட எங்களை இப்படித்தான் பார்க்கும். ஓட்டு போடு எல்லோரும் இந்த நாட்டு மன்னர் என்றால் எனக்கும் கூட ஓட்டு இருக்கு. எங்க என் செங்கோல்?